பாகால் தீர்க்கதர்சி வேறு கெபிக்குள் இருந்த தீர்க்கதரிசி வேறு தீர்க்கதரிசிகளின் புத்தரர் வேறு ஆனா எலியா என்பவன் வேறு யூனிக் தனி இது எப்ப வரும் நீ அவனை போல தனிப்பட்ட முறையில் தேவ சமூகத்தில் போய் என்ன பண்ணனும் மூணரை வருஷம் அவன் ஜவுமனி கொண்டிருந்தான் எலியாபுத்தன் சொல்லுது அந்த பிரேயர் உன்னுடைய பிரேயர் யூனிக்காக இருக்கணும் அப்பதான் கத்தர் உனக்கு என்ன கொடுப்பாரு வெளிப்பாடுகளை கொடுப்பார் வெளிப்பாடு பெற்று கொள்ளக்கூடிய இடம் தான் பிரேயர் அதாவது நான் எனக்கு ஆண்டவர் எனக்கு உணர்த்தனை சொல்லி கொடுத்த காரியத்தில் ஒன்று நீ ஒரு ட்ரிப்பை தேவ சமூகத்துக்கு போயிட்டு வரும்போது ஏதோ ஒன்று நடந்திருக்கணும் நான் சொல்கிறது புரியுதா ஏதோ ஒன்று நடந்திருக்கணும் உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நீ வாசித்த வசனத்தில் ஒரு வெளிப்பாடு அன்னைக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் இப்போது உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரீங்க டெய்லி போய்ட்டு வரீங்க உங்கள் அம்மா கேட்குறாங்க எங்கே போய்ட்டு வந்தேன் ரெண்டு வீட்டுக்கு எதுக்கு உங்கள் பதில் என்ன சும்மா தான் ஆக்சுவலாக உண்மையில நம்ம தான் போயிட்டு வந்தோம் சும்மா தான் போனோம் ஆனா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கோ ஒரு டாக்டரையோ பார்த்துட்டு வரீங்க இப்போ கேட்குறாங்க எங்க போயிட்டு வர டாக்டரை பார்த்துட்டு வரேன் எதுக்கு சும்மா தான் சொல்ல முடியுமா பார்த்தேன் எட்டி பார்த்தேன் ஆளே இல்லாமல் சும்மா உக்காந்துருந்தார் என்ன டாக்டர் ஃப்ரீயாக இருக்கீங்களா பேசிகிட்டு இருப்போமா இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை நான் பார்க்க போனேன் இப்போ நீங்கள் ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த டாக்டர் திருப்பி பார்த்துட்டு வரீங்க வரும்போது அவங்க என்ன கேட்பாங்க வெளியே பார்த்தவங்க ஏன்னா சும்மா பார்த்துட்டு வரியான்னு கேட்பாங்களா என்ன சரியாயிடுச்சா திருப்பி டாக்டர்கிட்ட போயிட்டு வரையே அப்போ அந்த டாக்டர்கிட்ட போய்ட்டு வர்றதுக்கும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு என்ன இருக்குது வித்தியாசம் இருக்குது நான் போயிட்டு வரும்போது ஒரு எதிர்பார்ப்பு நான் போயிட்டு வரும்போது ஒரு மாற்றம் நான் போயிட்டு வரும்போது வர்றதுல ஒரு நான் சந்திச்சுட்டு வர்றதுல ஏதோ ஒன்று இருக்கணும் சும்மா போயிட்டு வரக்கூடாது டெய்லி தேவசம் கால பத்துல இருந்து பதினொன்னு என் பிரேயர் டைம் கன்ஃபார்மா ஜோம் பண்ணிடுவோம் பண்ணிட்டீங்களா ஜோ பண்ணோம் என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னா போனேன் ஜோம் பண்ணேன் அப்புறம் வந்துட்டேன் எத்தனை வருஷமா பத்து வருஷமா மிஸ் பண்ணவே மாட்டேன் ஒரு பெருமை நான் சொல்றேன் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் ஒரு அனுபவம் உண்டு ஒவ்வொரு நாளும் தேவன்கிட்ட ஒரு புது புது எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு ஒவ்வொரு நாள் காலையிலும் கிருபை அல்ல ஒவ்வொரு நாள் காலையிலும் புது கிருபை காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது நேத்திய கிருபை இன்னைக்கு இல்ல நேத்தைய மன்னா இன்னைக்கு இல்லை நேத்தைய அபிஷேகம் இன்னைக்கு இல்ல இன்னைக்கு உள்ள அபிஷேகத்தை விட அபிஷேகம் நாளைக்கு வேற இன்னும் அதிகமாக இருக்கணும் அதை நீ முதல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்பதான் நீ வளர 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 தேவ சமூகத்துல போகும்போது கர்த்தர் உங்ககிட்ட பேசுவார் அவ்வளவுதான் உன்னை பார்த்தாலே கர்த்தருக்கு சந்தோஷமா இருக்கணும் மத்தவனை கிட்ட வராதங்கிற ஆடுறவர் மோசைய போவாதங்கிறாரு மத்தவனை கிட்ட வராதங்கிறாரு தொட்டாதே செத்து போயிருவ கிட்ட வராதே இவன் சொல்றான் கோடு போட்டுட்டவரே ஒரு வயல வரமாட்டான் நீ திருப்பி போய் கீழே சொல்லிட்டு வா அவகிட்ட ஒரு வயல மேலே வரக்கூடாது ஆனால் மோசை கிட்ட அப்படி அல்ல மோசை மலை மேலே ஏறி வா நான் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் இந்த உறவு தான் உனக்கும் தேவனுக்கும் நடுவில் இருக்கணும் எவ்வளோ நாள் நீங்கள் மேலேக்கு மேலேயே பார்த்துட்டு ஆஹா என்ன மகிமை எப்படி மேகம் இறங்குது என்ன பாட்டு என்ன ஆராதனை ஆராதனைக்கு மிஸ் பண்ணாம போயிடணும் ஏன் அந்த பாட்டு இருக்கு பாருங்க எவ்வளவு நாள் இப்படியே பேசிட்டு இருப்பேன் ஆண்டவர்கிட்ட போய் எப்போ உட்காந்து ஆண்டவர் சொல்லணும் யாக்கோபே உன் கூடாரம் எவ்வளவு அழகா இருக்கிறது ஆண்டவர் சொல்லணும் என் பிரியமான புருஷனாகிய தானியலே நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல வந்தேன்பா மோசே வா நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயங்களை பேச வேண்டி இருக்கு என்னைக்கு இந்த ஐக்கியம் வரும் எப்போ நாம இந்த வளர்ச்சிக்கு நேரம் வருவோம் யோசித்து பாருங்க ஏன்னா நம்ம நம்ம வந்து ஒரு ஆவிக்குரிய நிலையில் ஒரு தேக்க நிலைக்கு வந்துட்டோம் அல்லது நம்மளே ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுட்டோம் இதுதான் பெஞ்ச் மார்க் இப்போவும் சொல்கிறேன் வருக வருதோ நீ சாகரியோ சாகரத்துக்கு முந்தின நாள் வரைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கணும் இன்ச் பை இன்ச்சாவது வளரணும் ஒரு ஒரு மில்லி செகண்டாவது ஒரு மில்லி மினிட் என்ன சொல்லுவாங்க மில்லி மீட்டராக என்னமோ சொல்லுவாங்க அந்த அளவுக்காவது உனக்கு என்ன இருக்கணும் ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்கணும் இதுதான் ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரசிக்கப்பட்ட போது எதே அனுபவம் இருந்துச்சோ அதே சேம் அனுபவம் அதே அனுபவம் விஸ்வாசி அதே அனுபவம் ஊழியக்காரர் அதே அனுபவத்தில் சர்ச்சு அதுக்கப்புறம் என்ன இருக்குது ஒரு சூடு இருக்கு அப்படியே இருக்குது தண்ணி கொதிக்கல ஆனால் குளிரும் ஆகலை கத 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 இருக்குது நீ கேட்டு பாருங்க தண்ணி எப்படி இருக்கு குடிக்கலாம் குடிக்கிற சூட்டில் இருக்கு அவ்வளோதான் இதுதான் சபையோட நிலமை ஏன் உபவாசம் இருக்கிறேன் தெரியுமா நான் ஏதோ மற்றவங்ககிட்ட வந்து வேலை பார்த்துக்கிட்டு ஏன்னா இந்த வசனத்தின்படி சொல்கிறேன் வேலை பார்த்துக்கிட்டு அப்படியே டெய்லி ரொட்டீன் ஒர்க்கை பண்ணிக்கிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கிறதுக்கல்ல நான் உபவாசம் இருக்கிற அன்னைக்கு என்னோடு கூட பேசுவார் நான் உபவாசத்தோடு கூட கீழே வரும்போது நான் கர்த்தர் இடத்துலருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு வருவேன் நான் உபவாசம் இருந்து வரும்போது கர்த்தரையன் இடத்துல வெளிப்பாடுகளை கட்டளையிடுவார் இதுதான் முதலாவது உபவாசம் இருக்கிறது